ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல 2 வகையான healthy recipe பார்க்க போகிறோம். அதில் ஒன்று ஃபஸ்ட்டு sukku paal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஹெல்த்தியான nellikai juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த sukku paal எப்படி சளி இருமலுக்கு ரொம்ப நல்லதோ அதே மாதிரி இந்த nellikai juice வந்து சரும பிரச்சனைகள், தலைமுடி பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதில் எல்லா வகை பழங்களை விட நெல்லிக்காயில் vitamin c ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு சின்ன பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அதே அளவுக்கு ஒரு கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து தண்ணி சேர்த்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறேன். நம்ம வந்து கருப்பு உளுந்தில் செய்யும்போது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், நம்ம சளி இருமல் பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்கும். இப்போ 3 மணி நேரம் கம்ப்ளீட்டாக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு ரெண்டு இவ்வளோ சைஸுக்கு நான் வந்து சுக்கு எடுத்துக்கிட்டேன். சுக்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா இப்போ நமக்கு சுக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம sukku paal பண்ணுறதுனால சுக்கோட ஃப்ளேவர் தான் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கணும். இது வந்து இப்போது நம்ம அந்த அரிசி, உளுந்து, வெந்தயம்லாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு பாதி சைஸ் தேங்காய் மூடியை வந்து எடுத்து அதில் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணிட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சிருந்த சுக்கையும் இதில் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. ஏன்னா சுக்கெல்லாம் கொஞ்சம் அரைக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அதோட பால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து பசும்பால், அதாவது பால் சேர்க்காம நம்ம தேங்காயில் உள்ள அந்த பால் சத்து, ரெண்டாவது உளுந்து அரிசியில் உள்ள அந்த பால், அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சுக்கு பாலாக ரெடி பண்ண போகிறோம். ஒரு சில பேர் பசும்பாலோட சேர்த்து sukku paal ரெடி பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் பண்ணுறோம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ரிலீஃபாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வடிக்கிறதுக்கு வடிகட்டி வச்சுட்டு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அதோட பியூரான அந்த பால் மட்டும்தான் நமக்கு வேணும். மேலே உள்ள சக்கையெல்லாம் நமக்கு மேலே வந்து ரெடி ஆயிரும். எந்த அளவுக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்து கம்ப்ளீட்டாக அதோட அந்த பால் சத்து எல்லாம் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எடுத்துருங்க. ஏன்னா அது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு 5-6 பேர் அளவுக்கு கூட சாப்பிட்லாம். ஏன்னா ஒரு ஆள் ஒரு கிளாஸ் தான் பெரியவங்கன்னா, ஒரு குழந்தைங்கன்னா ஒரு 6-7 வயசு குழந்தைங்க அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் கால் கிளாஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப அந்த சுக்கோட காட்டம் இல்லாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்வீட்னஸும் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பால் நமக்கு நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இது அரிசி உளுந்துலேருந்து எடுத்த பால்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கான ஒரு பால் ரெடி ஆயிரும். இப்போ ஒரு கப்பளவுக்கு வெல்லத்தை பொடிச்சிட்டு சுடு தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்க போகிறோம். இதில் கொஞ்சம் தூசி மண் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடும்போது நமக்கு வாயில் கடி போடக்கூடாது. அதனால் கரைச்சிட்டு அதையும் அந்த பால் கூடவே நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் யோசிக்கலாம், இவ்வளோ தண்ணி சேர்க்குறாங்களே தண்ணி மாதிரி இருக்காதா அப்படின்னா.
இதை அடுப்பில் வச்சு கலர கலர நல்லா ஒரு கெட்டி பக்குவம் வந்துடும். அது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுக்குறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கை விட்டுறக்கூடாது. கை விட்டுட்டிங்கன்னா கீழெல்லாம் அடி பிடிச்சிட்டு நமக்கு ஒரு அந்த பால் மாதிரி குடிக்கிறதுக்கு கண்டிப்பாக வராது. அது ஒரு கட்டி கட்டியாக அவனவனும் இருக்கும். அது நல்லாவும் இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. கலந்துகிட்டே இருக்க இருக்க பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி நமக்கு ஒரு கிளாஸில் எடுத்து குடிக்கிற அளவுக்கு நமக்கு வந்துடும். இதுதான் நமக்கு வேணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நமக்கு சாப்பிட்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கிளாஸில் எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா இந்த அளவுக்கு போதும். பெரியவங்கன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கொடுத்துக்கோங்க. இது 2-3 பேர் சாப்பிட்டுக்கலாம். ஒரு வாரத்தில் 2-3 தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சளி இருமல் எல்லாம் நல்லா ரிலீஃப் ஆயிரும். ரொம்ப உடம்பு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். தேவையில்லாத அந்த கழிவுகள்லாம் வந்து நமக்கு ஸ்வட்டிங் மூலமாக வெளியில் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சூப்பரான sukku paal எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அடுத்து நம்ம வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய nellikai juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். nellikai juice பண்ணுறதுக்கு நான் வந்து 6 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 5-6 பேருக்கு பண்ணுறீங்க அது அப்படின்னா இதை ஃபுல்லாகவே கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு 2-3 பேருக்கு பண்ணுறீங்கன்னா ஒரு 3 நெல்லிக்காய் கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சதை பகுதிகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட விதை பகுதிகளை கீழே போட்டுடலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா சின்ன ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஜூஸாக தான் எடுக்க போகிறோம். அதனால் அரைக்கிறதுக்கே இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த கொஞ்சம் ஒரு நமக்கு டேஸ்ட்டுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நம்ம என்னதான் வந்து என்ன ஒரு டிஷ் பண்ணாலும் அதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி கிடையாது, புதினா இலைகள். கொத்தமல்லி இதில் போட்டுறாதீங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் புதினா இலைகளும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பீஸ் வெள்ளரிக்காய், ஒரு பாதி சைஸ் போட்டால் கூட தப்பு கிடையாது. இப்போ எலுமிச்சம்பழம் எடுத்து ஒரு 5-6 சொட்டு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த ஒரு புளிப்பு சுவை வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயிலையும் இருக்குது. அந்த லெமனோட டேஸ்ட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாலும் அது ஒரு டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் ஓரளவுக்கு ஒரு 1.5 கிளாஸ் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சதெல்லாம் ஒரு வடிகட்டில் சேர்த்துட்டு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அப்படியே அரைச்சிட்டும் ஒரு சில பேர் குடிப்பாங்க. கொஞ்சம் திப்பு திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா, சக்க சக்கையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு கம்ப்ளீட்டாக அந்த சத்தெல்லாம் நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து குடிக்கும்போது முழுமையான சத்து நம்ம உடம்புல போய் சேரும். நல்லாவும் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும், குடிக்கிறதுக்கு சிரமம் இருக்காது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஜூஸும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம்.
சரும பிரச்சனைகள், தலைமுடியெல்லாம் நிறைய முடி கொட்டுதெல்லாம் எல்லாமே ஸ்டாப் ஆயிரும். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. ரெண்டு ரெசிபியுமே இவ்வளோ நேரம் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரெண்டு ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. உங்கள் கூட நிறைய ரெசிபிஸ் ஷேர் பண்ணிக்க காத்துட்ருக்கேன். Okay friends, bye.